வணக்கம். சமூகம் டிவியின் உலக செய்தியின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே முதலாவது செய்தியாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த நோர்வே, ஐரோப்பிய ஒன்றியத்தின் 8 நாடுகள் ஆதரவு. இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கைகளின்படி நோர்வே பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரித்துள்ளது. அதேபோல் அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளும் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கான திட்டங்களை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதுவரை 193 ஐக்கிய நாடுகள் உறுப்பு நாடுகளில் 143 பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளன. இந்த நிலையில் தற்போது 27 ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர்களில் 8 நாடுகள், அதாவது போலந்து, பல்கேரியா, ருமேனியா, ஹங்கேரி, செக் குடியரசு, ஸ்லோவாக்கியா, ஸ்வீடன் மற்றும் சைப்ரஸ் ஆகியவை பாலஸ்தீனத்தை ஒரு மாநிலமாக அங்கீகரிக்கின்றன. பல ராஜதந்திர முயற்சிகள் இருந்த போதிலும் ஐரோப்பிய ஒன்றியம் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் அவர்கள் விரைவில் இதற்கு ஆதரவளிப்பார்கள் என நம்பப்படுகின்றது. அதேபோல் கேமரூன் மற்றும் எரித்ரியா தவிர்த்து அனைத்து ஆப்பிரிக்க நாடுகளும் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கின்றன. நோர்வே மற்றும் அயர்லாந்து தூதர்களை திரும்ப பெறும் இஸ்ரேல். நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய இரு நாடுகளில் இருந்து தனது தூதர்களை திரும்ப பெறுவதற்காக இஸ்ரேல் புதன்கிழமை அறிவித்துள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் இந்த நாடுகளின் முடிவை எதிர்த்து ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்ட்ரேல் ஹார்ட்ஸ் தங்கள் தூதர்களை உடனடியாக நாட்டிற்கு திரும்ப அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதாவது: இஸ்ரேலின் இறையாண்மை மற்றும் அதன் பாதுகாப்பு குலைக்கப்படுவதை அங்கீகரிக்கும் யாரையும் இஸ்ரேல் பொறுத்துக் கொள்ளாது. யூதர்கள் மீது நாஜி படுகொலைக்கு பிறகான கொடூரமான செயலை ஹமாஸ் அமைப்பு நடத்திய பிறகு, உலகம் இதுவரை கண்டிராத பாலியல் வன்கொடுமைகளை செய்த பிறகு இந்த நாடுகள் ஹமாஸ் மற்றும் ஈரானுக்கு வெகுமதி அளிக்கும் வகையில் பாலஸ்தீனத்தை அரசாக அங்கீகரிக்கின்றன. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவில் ஸ்பெயினும் தொடருமானால் இஸ்ரேல் இதே நடைமுறையை பின்பற்றும் என காட்ஸ் தெரிவித்துள்ளார். முன்னதாக அயர்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அரசாக அங்கீகரிப்பதாக புதன்கிழமை அறிவித்தன. அங்கீகாரம் இல்லையெனில் அங்கு அமைதி தொடராது என முதலில் அறிவிப்பை விடுத்த நோர்வே பிரதமர் ஜோனர் கார் ஸ்டோர் தெரிவித்தார். பள்ளியில் பதுங்கியிருந்த ஹமாஸ் IDF அதிரடி வேட்டை. மத்திய காசாவின் நூசிரகத்தில் உள்ள UNRWA பள்ளிக்கு எதிராக வான்வெளி தாக்குதலை நடத்தியதாக ராணுவம் கூறுகின்றது. அங்கு ஹமாஸ் உறுப்பினர்கள் கூடியிருந்ததாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. IDF தெரிவித்த தகவலின்படி பள்ளியில் செயற்பாட்டாளர்களில் ஹமாஸின் பீரங்கி எதிர்ப்பு பிரிவின் உறுப்பினரும் பயங்கரவாத குழுவின் உயரடுக்கு நொக்பா படையின் உறுப்பினரும் இருந்தனர். மோட்டார் துப்பாக்கிகள் மற்றும் வெடிக்கும் சாதனங்கள் உள்ளிட்ட ஆயுதங்களை சேமிக்கவும் இந்த தளம் பயன்படுத்தப்பட்டதாக ராணுவம் கூறுகின்றது.
தாக்குதலுக்கு பிறகு இரண்டாம் நிலை குண்டுவெடிப்புகள் காணப்பட்டன. இதனால் இது ஆயுதங்களை சேமிக்க தளம் பயன்படுத்தாக இராணுவம் கூறுகின்றது. இந்த தாக்குதல் துல்லியமான வெடிமருந்துகளை பயன்படுத்தி கவனமாக திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டது என்று IDF கூறுகின்றது. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு முடிந்தவரை தீங்கு விளைவிப்பது தவிர்க்கப்பட்டதாகவும் கருதப்படுகின்றது. அணு ஆயுத பயிற்சியில் ரஷ்யா ஐரோப்பாவை நாசமாக்கும் ஏவுகணை ரெடி. ரஷ்யா பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் அணு ஆயுதம் தாங்கிச் செல்லக்கூடிய ஹின்ஸ்ஹால் மற்றும் இஸ்கண்டர் ஏவுகணைகள் உட்பட அணு ஆயுதங்களை எப்படி தயார் செய்வது மற்றும் பயன்படுத்துவது என்பது தொடர்பான செயன்முறை பயிற்சிகள் போர் பயிற்சியின் முதல் கட்டமாக மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மே மாதம் 6ஆம் தேதி ரஷ்ய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் சில குறிப்பிட்ட மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் ரஷ்யாவை தூண்டும் மற்றும் அச்சுறுத்தும் வகையில் அறிக்கைகள் விட்டுக் கொண்டிருப்பதால் அதற்கு பதிலடி கொடுப்பதற்காகவே ரஷ்யா இந்த போர் பயிற்சிகளை மேற்கொள்கின்றது என குறிப்பிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிடம் இருக்கும் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அளவு இல்லாததால் அத்தகைய தாக்குதலுக்கு எதிராக பிரித்தானியாவால் எதிர்வினையாற்ற முடியாத நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் ரஷ்யாவின் KH-101 ஏவுகணையானது ஐரோப்பாவின் எந்த பகுதியையும் தாக்கும் திறன் கொண்டது என்றும் மணிக்கு 600 மைல்கள் வேகத்தில் பயணிக்கக்கூடியது என்றும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஜெருசலேம் புனித தளம் பயங்கரவாதிகளுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. பென்கிவிர் சபதம். இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி இட்டமர் பென்கிவிர் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஷா மசூதி வளாகத்திற்கு விஜயம் செய்துள்ளார். புனித தளம் இஸ்ரேல் அரசுக்கு மட்டுமே சொந்தமானது என்று அறிவித்தார். 3 ஐரோப்பிய நாடுகள் ஒரு தலைப்பட்சமாக ஒரு சுதந்திர பாலஸ்தீனிய அரசை அங்கீகரித்ததற்கு இந்த விஜயம் ஒரு பதிலாகும் என்று பென்கிவிர் மேலும் கூறினார். ஒரு பாலஸ்தீன அரசை பற்றி ஒரு அறிக்கையை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் கூறினார். முஸ்லிம்களை பொறுத்தவரை நோபல் பிரதேசம் இஸ்லாத்தின் மூன்றாவது புனிதமான தளமாக அல் அக்ஷா மசூதி மற்றும் டோம் ஆஃப் the rock ஆகியவற்றின் தாயமாகும். இது 7ஆம் நூற்றாண்டில் கட்டமைப்பாகும். இங்கு நபிகள் நாயகம் சொர்க்கத்திற்கு ஏறியதாக நம்பப்படுகின்றது. யூதர்கள் அல் அக்ஷா மசூதி வளாகத்தை டெம்பிள் மவுண்ட் என்று குறிப்பிடுகின்றனர். நோர்வேயின் முடிவுக்கு ஹமாஸ் நன்றி, ஏனைய நாடுகளுக்கும் அழைப்பு. அல் ஜசீரா தொலைக்காட்சி நெட்வொர்க்கின் கூற்றுப்படி ஹமாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் நோர்வேயின் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க எடுத்த முடிவு பாலஸ்தீனிய தேசியத்தின் நம்பகத்தன்மையை நிரூபிப்பதில் ஒரு முக்கியமான படியாகும் என தெரிவித்துள்ளது.
பாலஸ்தீனியர்கள் தேசிய உரிமைகளை அங்கீகரிக்கவும் விடுதலை, சுதந்திரம் மற்றும் ஆக்கிரமிப்பு முடிவை ஆதரிக்கவும் ஹமாஸ் மற்ற நாடுகளை வலியுறுத்தியது. இத்துடன் இன்றைய நாளுக்கான சமூகம் டிவியின் உலக செய்திகள் நிறைவடைகின்றது. வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.